சரி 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 சரிப்பா சரிப்பா, இருப்பா இரு, போயிட்டு வரேன், இரு. இரியா இரியா.
இதுக்குள்ளானே இருந்துச்சு நான் பார்க்குறப்ப. அவங்க போடி இருபதுக்குள்ளே இருந்துச்சு.
ஆள் நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்களா?
ம், இங்கே தானே இருந்தோம். ரொம்ப அளவு இல்லை போகிறேன்.
என்ன கலரில் பார்த்தீங்க?
ரொம்ப சாம்பல் கலர் இல்லை, கருப்பும் சாம்பல் கலந்த மாதிரி.
சின்ன சின்ன கருப்பு கலர் புள்ளி இருந்துச்சா
புள்ளினா இல்லை எனக்கு பெருசா. கரெக்டாக வால் தான் தெரிஞ்சுச்சு நான் பார்க்குறப்ப.
இதுக்குள்ளேயா?
ஆ,
இருக்கு.
தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சு பார்க்கவானே.
இருப்பா இருப்பா இருப்பா, இருக்கு இருக்குப்பா. தண்ணி பாம்பு தான்.
தண்ணி பாம்பா?
ஆ, கோ எப்படி கோழி வளர்க்குறீங்களா இங்கே?
ஆ ஆமாண்ணே, சும்மா ரெண்டு கோழி தான் இப்போ தான் வளர்த்துட்டு இருக்கோம்.
ம்,
ஓடுற அது மட்டும் அது வந்துருச்சு.
தள்ளின்னு தள்ளின்னு.
குடிச்சா குடிச்சா.
ஏய் இதான் வரேன், சொல்லுங்க. நில்றா மொதல் இங்கே நில்றா, பயப்படாத நில்லு. சாக்கு எடுத்துட்டு வாங்க போது.
ஏய் சாக்கு எடுத்து வரேன், சாக்கு எடுத்துக்கிறேன், சாக்கு எடுத்து.
இருடா, இங்கே நில்றா.
வேற
இல்லை நில்லு, ஏன் பயப்படுற? ஆ ஆ போய் சவத்தில் ஏறிக்க. கொஞ்ச நேரம் நில்றா.
இது பள்ளம் பிரிக்காது நானே.
இதெல்லாம் பொறிக்காது.
இல்லை, அப்பப்போ வீட்டில் செடியை சுற்றி ஓட்ட ஓட்டையாக இருக்கு. இங்கே வேற
வெளியே சுற்றி இது வாய வாய பழப்பம் நில்லு.
ஓட்டை இல்லை.
ஆ நான் போடுங்க பிரதர், சாங்க அங்கே போட்டுருவோம். ஆ ம்
இந்த இப்போ தண்ணி நினைக்க வந்த பின்னாடி வாழை மரத்துக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு.
ஆ ம் அந்த இதுக்குள்ளேயே ஊறிக்கிட்டே இருந்துச்சா?
ஆ ஆமாம்
நான் இப்போ வரக்குள்ளே இந்த இதுக்குள்ளே போயிடுச்சு.
ஆ ஆமாம்.
இப்போ கோழி இப்போ ரெகுலராக வளர்க்குறீங்களா?
இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதமாக வளர்த்துட்டு இருக்கோம்.
ஆ
அது இப்போ அடை வச்சிருக்கு, அடைக்கு எதுவும் வந்துருக்கு.
சரி, இல்லை இங்கே கவனமாக இருங்க. இந்த கோழி இதுக்கு வந்து பாம்புகள் அதிகமாக வரும். மேக்ஸிமம் நல்ல பாம்பு வரும்.
ம் ம்
ஸோ நீங்கள் இங்கே எப்போ நீங்கள் உள்ளே ஒர்க் பண்ண வந்தீங்கன்னா பா பாம்பு இருக்கிற மனநிலையிலே வந்து நீங்கள் இது பண்ணணும். நீங்கள் ஏதோ ஒன்றா தெரு.
ம்.